வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜகவுக்கு அணுக்கமாகவும் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி ஊடகம் காலையில கிட்டத்தட்ட ஹாஃப் பேஜ் போட்டிருந்தாங்க. ரஜினியை கொண்டு எல்லா ஃபேக்ஷன்ஸையும் இணைக்கும் முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த போட்டிருந்தாங்க. அதுக்கான முயற்சிகள் இது நேரடியா டெல்லி செய்யறாங்களா இல்ல டெல்லியோட ஆதரவு பெற்று இங்க இருக்க வேற பவர் சென்டர் செய்யறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா சார்?
எனக்கு என்னமோ வந்துங்க ரஜினிகாந்த் அப்படி அந்த முயற்சியில ஈடுபடுவாருங்கிற நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவர் வந்து இனியே அரசியலுக்குள்ள வரவே மாட்டாரு. ரெண்டாவது அவரு விலகணுங்கிற அந்த முடிவு, அரசியலிருந்து விலகணும்னு அந்த கொரோனா காலகட்டத்தில் எடுத்த முடிவுல அப்போ கூட இருந்த நண்பர் அர்ஜுனமூர்த்தியோ இல்ல மரியாதைக்குரிய தமிழறிவு மணியனோ அதை திருப்பி திருப்பி ரீகன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாத ரஜினிகாந்த் கிடையாது. ரஜினிகாந்த்னா உதாரணமா அர்ஜுனமூர்த்திக்கு ரஜினிகாந்த் க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டாகவும் இருந்தாரு. டே டு டே அவங்க பேசிட்டு இருந்தவங்க. நம்ம செய்திகள் மூலமா தான் இதை விமர்சனம் பண்றோம். ஆனா அவங்க வந்து நேரடி பரிச்சயம் இருக்கு. அப்படிங்கும்போது அர்ஜுனமூர்த்தி போன்றவர்கள் சொல்வதைத்தான் நான் வந்து நம்புறேன், எடுத்துக்கிறேன். தமிழறிவுமணியன் போன்றவர்கள் சொல்வதைத்தான் நான் நம்புறேன், எடுத்துக்கிறேன். அப்படிங்கும்போது அரசியலுக்கும் ரஜினிகாந்துக்கும் எள்ளளவும் தொடர்பு இல்லை அப்படின்னு தான் நான் இப்ப நினைக்கிறேன். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாருக்கும் நண்பரா இருக்கணும்னு நினைக்கிறாரு, யாருக்கும் விரோதி இல்லைன்னு நினைக்கிறாரு. வரிசையா யாரெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களோ அங்க கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருந்தா போயிடுவாரு, அவ்வளவுதான். இதை தாண்டி வேற ஒண்ணு, அமித்ஷா கூப்பிட்டுருந்தாலும் இன்னைக்கு அமித்ஷா பார்க்க போயிருந்திருப்பாரு. நாளைக்கு வந்து முதலமைச்சருக்கு ஒரு பாராட்டு விழா நடந்துச்சுன்னா அதுலயும் போய் கலந்துக்கிடுவாரு. சோ அவரோட பாதையில அவரு எல்லாருக்கும் நண்பர். ஒண்ணுமே இல்லைங்க. அன்பில் மகேஷ் வந்து ஏர்போர்ட்ல ஒரு 30 மாணவர்களும் 35 மாணவர்களும் மலேசியா போறாங்க. 8வது பயணம். அரசு பள்ளி மாணவர்களை அரசாங்கம் செலவுல வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போகுது. இவர் இணைந்து போறாரு. ஏர்போர்ட் விஐபி ரூம்ல ரஜினி இருக்காரு. இவர் போய் அவரை பார்த்து இந்த மாதிரி விஷயங்க, அரசு பள்ளி மாணவர்களை கூப்பிட்டு போறோம் நாங்க, உங்க வாழ்த்துக்கள் சொன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. ரஜினி உடனே கட்டி பிடிச்சி ஒரு படம் எடுத்து வாழ்த்துக்கள் சொல்றாரு. இது இன்னைக்கே நடந்ததா இல்லை நேற்று ஈவினிங் நடந்ததான்னு எனக்கு தெரியும்.
நேற்றைக்கு இரவு
நேற்றைக்கு இரவு. இப்ப நேற்றைக்கு இரவு இது நடந்தா காலையில தான் வந்து அங்க போய் போயஸ் கார்டன்ல போய் அவர் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இரவு இது நடக்குது. நாளைக்கு வேற ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா even for that matter BJP சார்பாக நிகழ்ச்சி நடந்தாலும் அவர் கலந்துக்குவார். இப்ப ரஜினியோட ஸ்டாண்ட் என்னன்னா, நான் எல்லாருக்கும் பொதுவானவன் நிரூபிக்கிறது தான் அவரோட ஸ்டாண்டு. ஏன்னா அவருக்கும் அடுத்த படம் வருது.
படத்துக்கு கிளம்பும் போதுதான் ஏர்போர்ட்ல பார்த்திருக்காரு போல, ஷூட்டிங்க்கு போகும்போது.
எப்பவுமே வந்து அவர் அந்த விஷயத்துல, வியாபார விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க. எனக்கு அவர் ரொம்ப நல்லா தெரியும். முன்னாடி என்னோட திரைச்சுவை காலகட்டத்திலையும் அப்போ ஒரு படம் காதல போன்னு ஒரு படங்க, ரஜினிகாந்தோட மைத்துனர், அதாவது அது என்ன உறவு, அதாவது அனிருத்தோட ஃபாதர், அவர் தான் எங்க படத்தோட ஹீரோ, அதாவது திருமதி லதா அவர்களோட பிரதர்.
ராகவேந்திரான்னு பேரு. அந்த படத்தோட அது எப்படி வந்துச்சுன்னா, அவரு ரஜினியை வந்து ஒரு கேமியோ ரோல், கெஸ்ட் ரோல் பண்ணலாம், பண்ண வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு நம்பிக்கையை தெரிவிச்சாரு. நீ போய் கேளுங்கன்னு நானும் இன்னொரு நண்பரும் அப்போ ரஜினிகாந்த் ரொம்ப சிம்பிளா இருப்பார். ஒரு பெஞ்சில் படுத்திருக்கார் இதுக்குள்ள, ஸ்டுடியோக்குள்ள. அவர்கிட்ட போய் வாங்க வணக்கம் சொல்லி உட்கார சொல்லி என்ன விஷயங்கன்னு கேட்டாரு. இந்த மாதிரிங்க அவங்கவுங்க அவங்கவுங்க கையை ஊனித்தாங்க முன்னேறணும். நான் கேமியோ ரோல் பண்ணி கொடுத்தா அவர் முன்னேற முடியாது. வேணா அவங்க அக்காவை ரெண்டு பாட்டு ஃப்ரீயா பாடி கொடுக்க சொல்லுங்க இப்படிதான் சொன்னாங்க. கடைசியில் அப்படிதான் பாடி லதா ரஜினிகாந்த் பாடுன்னு தான் விளம்பரம் போட்டோம். ப்ரீ ஷோக்கு ரஜினியை கூப்பிட்டோம். நான் என் ஒய்ஃப் எல்லாரும் இருந்தோம். அவர் இதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே கண்டுக்கவே இல்லை. நேரா வந்தாரு, ஃபுல்லா படம் பார்த்தாரு, படத்தை ரசிச்சாரு, போட்டோ எடுத்துக்கிட்டாரு, கை தட்டிக்கிட்டாரு, எல்லாமே செஞ்சுட்டு அப்படியே, அதாவது ஃப்ரெண்டு டு ஆல். இது வந்து அவரோட ஸ்டைலு. அவர் அரசியல் நிலைப்பாடு எடுக்கும் போதுதான் அதுல இருக்கிற சில கஷ்டங்கள் அவருக்கு புரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா அவருக்கு ஒத்து வராமல் போயிருந்தோம். ஒத்து வராதுங்க அரசியல்லாம். அதெல்லாம் சொன்னாலும் தெரிவதில்லை மண்ணாலும் வித்தைங்க. நாடு பண்ண காலத்திலே எம்ஜிஆர் சொல்லியாச்சு. அதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. விஜய் நினைக்கிற மாதிரி மற்றவங்க நினைக்கிற மாதிரி என்ன பாப்புலாரிட்டி இருந்தாலும் அது ஈஸி கிடையாது. அப்ப இப்போ அவர் அந்த ரோலுக்கு போயாச்சு. காலையில் போயஸ் இல்லம், இரவில் சென்னை விமான நிலையம். இதுக்கு பிறகு அதை போய் எதுக்கு அரசியலுக்கு வருவார், அந்த முடிச்செல்லாம் போட்டுக்கிட்டு அவர் நாட்டாம பண்றாரு. எனக்கு என்னமோ அதெல்லாம் நம்பிக்கை இல்லை.
இப்ப தமிழ்நாட்டுக்கான சில உணர்வுகள் அப்படிங்கிறது இப்ப திமுக கூர்மைப்படுத்துது, நாங்க மட்டும்தான் அந்த ஓட் பேங்க் அப்படிங்கிறது. அப்ப அந்த இடத்துல கண்டெஸ்ட் பண்ண வேண்டிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் சொல்றாரு நீங்க வந்து பேசி வாங்க பார்க்கணும் அப்படிங்கிற அட்வைஸ் கொடுக்கறதோ, அல்லது இப்ப இந்த ஹிந்தி விவகாரத்திலேயே பிஜேபி ஸ்ட்ராங்கா எதிர்க்கலைங்கிறது, கூட்டணிக்கு போக மாட்டேங்கிறது உறுதியா இருந்தாலும் உங்களுக்கான பர்செப்ஷன் பேட்டில் நீங்க தோக்குறீங்கிற இடம் வருது இல்ல, அதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
தோத்துட்டாங்க. அதாவது அதிமுகல ஆரம்ப காலத்துல இருந்து அந்த தவறு, அதாவது எம்ஜிஆர் காலத்துல இருந்து தப்பு இருக்குங்க. 72 அதிமுக, 65 எங்க போராட்டம். 65ல எம்ஜிஆர் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல எங்க வந்து அவரு ஆதரவா இருந்தாரு, எங்க கலந்துக்கிட்டாரு? அவர் 1001 படம் ஷூட்டிங் போனாருங்க. நாங்களாம் ரொம்ப கொதிச்சுட்டோம். நாங்க எம்ஜிஆர் மட்டத்துல இருந்தோம். எம்ஜிஆர் பட விரும்பிகள், ரசிகர்கள்னே வச்சுக்கோங்க. ஆனா எஸ்எஸ்ஆர் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கருப்பு கொடி, ஜனவரி 26 கருப்பு கொடி ஏற்றி கையில இருந்த ஏர்கன்னை வச்சு மேல சுட்டு கூட்டம் கூடிருச்சு. காங்கிரஸ்காரங்க கூட்டம் மேல ஏர்கன் எடுத்து மேல வச்சு சுட்டுட்டார். ஏர்கனுங்க பொம்மை துப்பாக்கி. அதுக்கு அவர் பேர்ல கேஸு வழக்கு. அப்போ எஸ்எஸ்ஆர் எங்களுக்கு திடீர்னு ஹீரோ ஆயிட்டாரு.
எம்ஜிஆரோட ஹீரோயிசம் போயிடுச்சு. எதுக்காக நான் சொல்றேன்னா அது பிழையாயிருது. அப்போ வந்து என்னாச்சுன்னா, அவரு தமிழ் மொழி பேசுறவர் இல்லைங்க, அவரோட லாங்குவேஜ் வேற. பட் அவரோட பிற நற்குணங்களால் அவர் அந்த பேரியரை தாண்டினாரு. சரி, வேற பல விஷயங்களுக்காக எம்ஜிஆர் மக்கள் நேசிச்சாங்க. ஸோ இதை வந்து ஒரு வெறுமனே ஒரு தவறா எடுத்துக்கிட்டாங்களே தவிர மாபெரும் பிழையா எடுத்துக்கிடல. அது எம்ஜிஆர் கிடைச்ச ஒரு பெரிய அவரோட ஒரு என்ன சொல்ல, அவர் கிடைத்த பெரிய அதிர்ஷ்டம் மாதிரி அது. மக்கள் வந்து அவரை நம்பினாங்க. சரி சரி ஏதோ மகாராசன் சின்ன தப்பா பண்ணிட்டாரு போயிட்டு போட்டோம் இப்படிங்கிற மாதிரி. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த குட்வில் கிடையாது. அவர் என்ன தப்பு பண்ணாலும் அது பிரம்மாண்டப்படுத்தப்படும். அப்ப இந்த இடத்துல அவர் என்ன பண்ணணும்? முழுமையான இந்த ஓட்டு வங்கியை, மொழி சார்ந்த ஓட்டு வங்கியை திமுக முழுமையா எடுத்துக்குது. அப்ப இவரு அதை விட பெரிய அளவுக்கான, திமுக விட பெரிய அளவுக்கு அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ணி மொழி சார்ந்த ஓட்டு வங்கியின் ஒரு பகுதியவாவது அதிமுக கொண்டு வர முயற்சிக்கணும். ஆனா அவர் பண்ணல. அது அவரோட மைனஸ் பாயிண்ட்.
ஏன்னா இப்ப பல மூத்த தலைவர்கள் இருக்காங்க, ஒரு பொன்னையன் போன்றவர்களோ அல்லது ஒரு செங்கோட்டையன் போன்றவர்களோ, இவங்கெல்லாம் இருக்கும் பொழுது அந்த திராவிடம் சார்ந்த உணர்வு, திராவிடம் சார்ந்த வார்த்தை பயன்பாட்டை தாண்டி இந்த மாநில உரிமைக்காக நிக்கிறதுக்கு இருக்குல்ல. ஏன்னா 7.5 எடப்பாடி அவர்களுடைய அரசு கொடுத்ததுதான். ஆனா ஆளுநர் மாளிகை முற்றுகையிட்டு டிஎம்கே கிரெடிட் எடுத்த மாதிரி இவங்க செய்ய தவறுவதெல்லாம் திரும்ப திரும்ப நீங்க பி டீம் டப்பிங் வாய்ஸ்ங்கிறதுக்கு வலு சேர்க்குது அப்படிங்கறத எடப்பாடி ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருன்னு பாக்குறீங்க?
அவர் அந்த இடத்துல எந்த அவரோட சுத்தி இருக்கிற அந்த அவரோட ஆலோசகர்கள் வட்டம் சரியில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு வகையான பண்பாட்டு பெருமிதம் உண்டு, மாநிலத்துக்கே உரித்தான அரசியல் உண்டு. அது நீங்க வெஸ்ட் பெங்காலா இருந்தாலும் சரிதான், எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, தமிழ்நாடா இருந்தாலும் சரி, இந்த மாநில அரசியலுக்கு உட்பட்டு தான் மாநிலத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும் அரசியல் பண்ண முடியும். அந்த இடத்துல திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இல்லாட்டாலும் அதை வந்து இது நம்ம ஏரியா, இதுக்குள்ள யாரும் வராதே, எங்க ஏரியா உள்ள வராதேங்கிற மாதிரியான ஒரு பாலிசியில அவங்க இருக்காங்க. மொழி விஷயமாக பேசுறதுக்கான தகுதி பிடித்த இயக்கம் திமுக தான், இதுக்கு வேற யாருக்கும் இடம் இல்லைன்னா அவங்க எப்போதுமே அதுல வலியுறுத்திட்டே வராங்க. எம்ஜிஆர் மட்டும் அந்த 65 தப்ப திருத்தி அப்புறம் 77 காலகட்டத்துக்கு பிறகெல்லாம் வந்து இல்ல இல்ல மொழி உணர்வு இல்ல, நாங்களும் ரெட்டக்குளம் துப்பாக்கி தான் பேண்ட் வேகன்ல சேர்ந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அறிக்கை மூலமாக மட்டுமே அது போதும்னு நினைக்கிறாரு. போதாது. என்ன காரணம்னா, எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் கிடையாது, ஜெயலலிதா கிடையாது. அவரும் வந்து தலைவர்களில் ஒருவர், காலப்போக்கில் அவர் பொதுச் செயலராக இருக்காரு. இப்ப அதிமுகவோட ஓட்டு வங்கி சரிவை ஈடுகட்டுறதுக்கு இது ஒரு சரியான சந்தர்ப்பம், அவர் செய்யல. அதனாலதான் நீங்க சொல்ற டப்பிங் வாய்ஸ் அந்த மாதிரியான ஒரு முத்திரைகள் அவர் பேர்ல விழுது.
இன்றைக்கு எடப்பாடி அவர்களுக்கு அவருடைய வட்டத்துக்குள் இருக்கக்கூடிய திரு அம்மன் அர்ஜுனன் அவர்களின் மீது டிவிஐசி ரைடு பிறகு உடனடியாக கண்டன குரல் அப்படிங்கிறது வந்திருக்கு, கடுமையான கண்டனங்கள். அப்ப இதுக்கு முன்பாக ஆனா எடப்பாடி அவர்களுக்கே நெருக்கமான, இன்னும் சொல்ல போனால் சம்மந்தி முறையில் இருந்தவருக்கு ரைடு விட்ட போது அவர் எதுவும் கருத்து தெரிவிக்கல அப்படிங்கிறத இப்போ ஒரு ஒப்பீட்டுக்கு கொண்டு வராங்க. இப்போ ஒருவேளை ஆன்டி பிஜேபி கூட்டணி இல்லை என்பதில் உறுதியாக இருந்தால் இதற்கு பிறகு அப்படியான ரைட்ஸ் அது இடிஓ ஐடிஓ வந்தா எடப்பாடி அவர்கள் இதே கடுமையோடு எதிர்ப்பார்களா, இல்ல எலெக்ஷன் வரைக்கும் தாமரை இலை நீர் போலதான் போவாரா?
தாமரையும் இலையும் வந்து சேர்ந்தா அது சரியா வராதுங்கிறது தான் என் கருத்து. தாமரை இலை தண்ணீரும் சரியா வராது. எடப்பாடி பழனிசாமி ரெய்டை வந்து லோக்கல் கவர்மெண்ட் நடத்தினா அது திமுக, அது நம்ம கட்சி பிரச்சனை, அது அரசியல் பிரச்சனையா பாக்குறாரு. மத்திய அரசாங்கம் நடத்தினாருன்னா அமைதியா இருக்காரு. திமுக ரெய்டு நடத்தினா அதை வந்து வன்மையான கண்டனம், மத்திய அரசாங்கம் ரைடு நடத்தினா கம்முன்னு இருக்கிறது. இதுதான் அவர் தொடர்ந்து கடைபிடித்து வருகிற பாலிசி. அது தவறு, அது அவருக்கே தான் ஆபத்தா முடியும். ஈசாப் கதையில இருக்கிற ஓநாய் வெள்ளாடு உதாரணம் தான் அவர் சொன்னது. நேற்றை கூட நான் அதை தொலைக்காட்சியில சொன்னேன். அதே ஈசாப்பு இன்னொரு கதை இருக்குங்க, நீதி கதை. அது எதுன்னா, தவளையும் எலியும் நட்பு பாராட்டுது. ஈசாப் கதை எல்லாமே நீதி கதை தான், கடைசியில ஒரு நீதியோட முடியும். தவளையும் எலியும் நட்பு பாராட்டுது. தண்ணி பஞ்சம், திடீர்னு ஒரு குளத்தை வந்து தவளை கண்டுபிடிச்சது. ஏன்னா அதுக்கு தண்ணி அப்படிங்கிற அந்த உணர்வு தவளைகளுக்கு உண்டு இல்லையா? சரி சரி, நம்ம நண்பன் தானே இந்த எலி, இந்த இடத்துல தண்ணீர் குளங்கிறத நீங்க தேர்தல்னு எடுத்துக்கிடலாம். நம்ம நண்பர் தானே எலி, வாங்க எல்லாரும் சேர்ந்து தண்ணியை வந்து பங்கிட்டுக் கொள்வோம்னு கூட்டிட்டு போகுது. சண்டை வந்துடுது. யாருக்கு அதிக தண்ணிங்கிறதுல, யாருக்கு அதிக சீட்டுங்கிறதுல சண்டை வந்துடுது. ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க, உற்றார் உறவினரோட. அதாவது எலி கூட்டமும் தவளை கூட்டமும். யாருக்கு லாபமா முடிஞ்சதுன்னா பருந்துக்கு லாபமா முடிஞ்சது. சுருக்கமா சொன்னா கூடா நட்பு கேடாய முடியும். இந்த கதை வந்து ஓநாய் ஆட்டுக்குட்டி கதையோட கூட பொருத்தமான கதை. நீங்க தவறான இடத்துல ஒரு கரிசனத்தையோ இல்ல உள்ளூர ஒரு காதலையோ வைத்துக்கொண்டு மேல்போக்காக வேறு மாதிரியான தோற்றத்தை அளிக்க முயற்சித்தீர்கள் என்றால் மக்கள் அதை ஈஸியா புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்போ குளத்து தண்ணியில உங்களுக்கு பங்கே கிடைக்காது. இதுதான் உண்மை. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யணும் அப்படின்னா, அவர் கொள்கை ரீதியான எதிர்ப்புலதான் உறுதியா இருக்கணும். எதெல்லாம் தமிழ்நாட்டின் கொள்கையோ, எதெல்லாம் எம்ஜிஆரின் கொள்கையோ, எதெல்லாம் திராவிட இயக்கத்தின் கொள்கையோ, அந்த கொள்கை ரீதியான உடன்பாட்டுல அவர், அந்த கொள்கை ரீதியான எதிர்ப்புல அவர் சரியா இருக்கணும். அப்படின்னா பிஜேபியில ஒரு பதவியில இருக்கிறவங்க விலகி வெளியில போகணும்னு நினைக்கும் போது அவங்க வந்து அந்த சரியான காரணங்களை சொல்லி அந்த விலகல் கடிதத்தை கொடுக்குறாங்க.
திருமதி ரஞ்சனா நாச்சியார். சரியான காரணங்களை சொல்லி. அப்ப கூட்டணியே இல்லை, கூட்டணிக்கு நாங்க எந்த காலத்திலையும் வரமாட்டோம் என்று சொல்லும் போது இவர்கள் வரமாட்டார்கள்ங்கிற நம்பிக்கையை வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்கான சரியான காரணங்களை இன்னும் சொல்லலையே. அதான இதோட சிக்கல்.
கண்டிப்பாக சார். இப்ப ஏன்னா எடப்பாடி அவர்கள் எதிர்நிலையில எல்லாரையும், அதாவது அவருக்கு எதிராக வரக்கூடியவர்களை எல்லாம் ஓனாயாக்க பாக்குறாரு. ஏன்னா நேற்றைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வரல தலைமை கழகத்துக்கு, தங்கமணி ஏதோ காரணங்கள் அப்படின்னாங்க. இப்ப அப்படி நகர்த்துவது அப்படிங்கிறது, அதாவது செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து கட்சி ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து விலகலைங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவர் இன்னும் தீவிரமாக கட்சி பணிகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, பொதுச் செயலாளர் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு. ஆனாலும் அந்த ஒரு பிரிவு அப்படிங்கிற அந்த விஷயத்த இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காருல்ல, அதை நம்ம எப்படி படிக்க வேண்டியிருக்கு?
எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, செங்கோட்டையனோ இல்ல தங்கமணி வேலுமணியோ அவங்க வந்து வெளியில போனாலும் நமக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறாரு. அது சரியில்லைங்கிறதான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொருக்கும் ஒரு சீனியாரிட்டி அடிப்படையில் ஒரு ஓட்டு வங்கி இருக்கும். ஓபிஎஸ்க்கும் அந்த ஓட்டு வங்கி இருக்கும். ஓபிஎஸோட பிரச்சனை அவர் வந்து பிஜேபியோட ஐக்கியம் ஆயிட்டாரு. டிடிவியோட பிரச்சனை அவர் தனி கட்சி வச்சிருக்காரு, அதிமுகவுக்குள்ள இனிமேல் வரமாட்டாரு. சசிகலாமாவோட பிரச்சனை அவங்க ஸ்டாண்ட எதையுமே வெளிப்படையா சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போ ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இதோட நம்ம செங்கோட்டையன், தங்கமணி வேலுமணியை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் தொடங்கின கட்சி, ஜெயலலிதா கட்சி, அதுலதான் நாங்க தொடர்வோங்கிறதுலயும் அவங்க அடிக்கடி அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு அதிருப்தி ஏற்படுவது என்பது அது ஆபத்தானது. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு வகையில களையத்தான் செய்யணும். தொலைபேசி மூலமாக இல்லை நேரில் போறது மூலமாக. உட்கட்சி பிரச்சனை அவங்க தான் களையணும். அந்த அதிருப்தியை அவர் முற்றவிட்டால் அதிருப்தியாளர்கள் அணி வந்து பெருகிடும். அகைன் அதுவும் வந்து பிஜேபிக்கு தான் லாபமா முடியும். இப்போ ஒரு டிவிக்கு புது கட்சிங்க, செங்கோட்டையன் போய் விஜய் கட்சியில சேர முடியுமா? தங்கமணி வேலுமணி போய் விஜய் கட்சியில சேர முடியுமா? ஸோ அங்க வாய்ப்பு இல்லை. திமுக சேரலாம், ஏன்னா ஏற்கனவே அதிமுக இருந்து பலரும் இருக்காங்க. பட் திமுக இப்போதைக்கு அட்மிட் பண்ணாது, யாரையுமே அட்மிட் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து எல்லாமே ஃபீல்டு டாப் ஹெவியா இருக்கு அந்த ஆர்கனைசேஷன். புதிய வரவுகளுக்கு புதிய பொறுப்புகள் தர முடியாது, தந்தா கட்சிக்குள்ள பிரச்சனை வரும். ஸோ அங்கேயும் வாய்ப்பு இல்லை. அப்ப அதிமுகவுக்குள்ளேயே இருக்கணும்னா அதிமுகவுக்குள்ளேயே அதிருப்தியாளர்கள் எண்ணிக்கை கூட்டிகிட்டே வரும், அது ஆபத்தானது. அப்போ எடப்பாடி பழனிசாமி சீசன்டு லீடர், கீழே இருந்து மேல வந்தவர் தான். அவர் வந்து அந்த அதிருப்தியாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கணும்ல. மக்களுக்கு நுணுக்கமா தெரியாம போயிருங்க. என்னங்க எல்லாரையும் வெளியில விரட்டி விட்டாரு, ஓபிஎஸ் விரட்டி விட்டாரு, சசிகலா அம்மாவை விரட்டி விட்டாரு, டிடிவி விரட்டி விட்டாரு, எல்லாத்தையும் விரட்டி விட்டாரு, கட்சியை இவரே வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படியான உணர்வு வந்துடக்கூடாது.
எவ்வளவு பெரிய அதிருப்தியில இருந்தவர் தான் எஸ் டி சோமசுந்தரம். எம்ஜிஆர் ரொம்ப சிம்பிளா அதை சால்வ் பண்ணாரு. நேரா வீட்டுக்கு போயிட்டாரு, அவ்வளவுதான். நீங்க என்ன பண்ண முடியும்? நீங்க அண்ணன் குளிச்சுட்டு இருந்தாரு, பரவாயில்லமா குளிச்சுட்டு வரட்டும், நான் வெயிட் பண்ற முதலமைச்சர், நான் வெயிட் பண்றமா, ஒரு தோசையை சுட்டு போடுங்க. என்ன தோசையெல்லாம் சாப்பிடாமலா வந்திருப்பாரு வீட்டுல இருந்து. சரி, அது ஒரு ஆப்டிக். அவங்க ஒரு தோசையை சுட்டு போட இவர் துண்டோட வெளியில வர அப்படியே கையோட வந்து வேட்டியை கட்ட சொல்லி கூட்டிட்டு வந்துட்டாரு. எஸ்டிஎஸ் இல்லாம எம்ஜிஆர் வந்து அவர் ஓட்டு வாங்கியிருக்க முடியாதா? 1.5 வருஷம் எஸ்டிஎஸ் எதிர் அரசியல் பண்ணியிருக்காரு, ஊழல் புகார் பட்டியல் கொடுத்திருக்காரு. இருந்தாலும் ஏன்? ஏன்னா பெரிய கம்யூனிட்டிகளோட கோபத்தையும் விரோதத்தையும் சம்பாதிச்சுட்டு நம்ம வாக்கு அரசியல்ல வந்து பரிணமிக்க முடியாதுங்க. என்ன நம்பர் கேம் இது. அப்படிங்கும் போது அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி தனது போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டுங்கிறதான் என் கருத்து எப்போதுமே.
பாப்போம் சார். பலரும் பலவிதமான எண்ணங்களோட போய் அமித்ஷா அவர்களுடைய சந்திப்பு நேரம் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு போறாங்க. அவங்களுடைய கணக்கு என்னவா இருக்கு, அது எந்த மாதிரி பயணிக்குதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.